கிடைக்கவில்லை என்று தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மீன்வளத்துறை அலுவலகத்திலும் மனுக்கள் கொடுத்து கொண்டே வருகிறோம். ஆனால் இதுவரை ஆயிற்று, எந்த ஒரு பதிலும் வரவில்லை. கடைசியாக தேர்தலின் போது மீன்வளத்துறை அமைச்சரை சந்தித்து பேசிய போது, கண்டிப்பாக தேர்தல் முடிந்தவுடன் உங்களுடைய மானிய மண்ணெண்ணெய் பிரச்சனையை கண்டிப்பாக முடித்து தருவேன் என்று சொன்னார்கள். ஆனால் தேர்தல் முடிந்து இப்போது ஆகஸ்ட் மாதம் 2 மாதம் 3 மாதம் கடந்து விட்டது. இதுவரை எந்த பதிலும் இல்லை. எனவே இன்று இந்த மானிய மண்ணெண்ணெய் இல்லாததால் மீனவர்களுக்கு தொழில் செய்ய மிகவும் சிரமமாக உள்ளது. 80 ரூபாய் 100 ரூபாய்க்கு வெளியே மானிய மண்ணெண்ணெய் வாங்கி தொழில் செய்வதால் அங்க விற்கக்கூடிய தொகை என்னவென்று பார்த்தால் 2000மோ 3000க்கோ மீன் விற்கப்படும். ஆனால் 10 லிட்டர் 1 ரூபாய், 1 லிட்டர் 100 ரூபாய்ன்னு சொல்லும்போது 10 லிட்டர் அதிலேயே 1000 ரூபாய்.